Hi friends, இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காய் புளிக்குழம்பு நம்ம கல்யாண வீட்டுகளில் சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அந்த டேஸ்ட்டு கொஞ்சம் கூட மாறாமல் நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிட்டு வெண்டைக்காய் புளிக்குழம்பு கல்யாண வீட்டுகளில் செய்கிறது போல் நம்ம வீட்டில் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம்.
வெண்டைக்காய் புளிக்குழம்பு பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம முதல்ல வெண்டைக்காய்களை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கி எடுத்துக்கணும். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நான் வந்து 1/4 கிலோ அளவுள்ள வெண்டைக்காய் எடுத்து அதை நல்லா கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் சேர்த்துடலாம். வெண்டைக்காய் கூட ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். மஞ்சள் தூள் சேர்த்துட்டு வெண்டைக்காவை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்துடலாம். இந்த வெண்டைக்காயில் உள்ள வழுவழுப்பெல்லாம் போயிடணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெண்டைக்காய் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு அதனுடைய வழுவழுப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். பாருங்கள், வெண்டைக்காய் ஃபுல்லாக நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டோம். இப்போ வாங்க வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வெண்டைக்காய் வதக்குன அதே பாத்திரத்தில் வெண்டைக்காய் புளிக்குழம்பு செய்கிறதுக்கு தேவையான எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் வெந்தயம், 2 வரமிளகாய், இதெல்லாம் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிய விட்டுருவோம். கடுகு, வெந்தயம், ஜீரகம், வரமிளகாய் இது எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 200 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் கட் பண்ணாமல் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 100 கிராம் அளவுக்கு பூண்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிடுவோம். பாருங்க, நம்ம சேர்த்துக்கிட்ட வெங்காயமும் பூண்டும் நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இதை கிறிஸ்பியாக வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, கண்ணாடி பதம் வதங்கினால் போதும். இப்போ இதில் 4-5 பச்சை மிளகாய், கூடவே 2 தண்டு கருவேப்பிலை இலைகள், இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம்.
நம்ம சேர்த்துக்கிட்ட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் நல்லா வதங்கிடுச்சு. பச்சை மிளகாய் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு கலரும் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு வதக்கினால் போதும். இப்போது 2 தக்காளி நல்லா பழமாக எடுத்து அதை மிக்சியில் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துக்கிட்ட அந்த தக்காளியை நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சு நிற்கிது. இப்போ இதை கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான மசாலா சேர்த்துக்குவோம். சாம்பார் தூள் 1.5 டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன். நம்ம வைக்கக்கூடிய புளிக்குழம்பு, காரக்குழம்பு இதுகளுக்கெல்லாம் வந்து சாம்பார் தூள் சேர்த்து செஞ்சோம் அப்படின்னா அதனுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து சாம்பார் தூள் 1.5 டீஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூன் ரெண்டையும் சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டையும் எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், நம்ம சேர்த்துக்கிட்ட குழம்பு மிளகாத்தூளும் சாம்பார் தூளும் நல்லா எண்ணெயில் வதங்கிட்டு எண்ணெய்லாம் சைடில் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிக்காத தயிர் சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம சேர்த்த தயிரை மசாலா கூட நல்லா வதக்கி கொடுத்துடலாம். பாருங்கள், தயிர் சேர்த்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கி கொடுத்துட்டோம். இப்போது இதில் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காய்களை சேர்த்துடலாம். எண்ணெயில் வதக்கின வெண்டைக்காய் சேர்த்து மசாலா கூட ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி கொடுத்துடலாம். வெண்டைக்காய் சேர்த்து 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி கொடுத்துட்டோம். பாருங்கள், எண்ணெயும் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான புளி தண்ணி சேர்த்துக்குவோம். புளி பார்த்தீங்கன்னா நான் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ சைஸுக்கு புளி எடுத்து ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். புளி தண்ணி சேர்த்து மசாலா கூட நல்லா கலந்து விட்டுருவோம். புளி தண்ணி சேர்த்து நல்லா கலந்துட்டோம். பாருங்கள், எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு. இப்போ இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு தேவையான உப்பும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்துக்கிட்ட தண்ணியவும் உப்பையும் சேர்த்து நல்லா கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த குழம்பு நல்லா வத்திட்டு நம்ம சேர்த்த எண்ணெய் ஃபுல்லாக மேலே பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் கொதிக்க வச்சு எடுத்துக்கலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேர்த்த எண்ணெய் ஃபுல்லாக மேலே மிதந்துருச்சு பாருங்கள். வத்த குழம்பு, காரக்குழம்பு, இந்த மாதிரி புளிக்குழம்பு இதுகளுக்கெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் சேர்க்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும். நம்ம சேர்க்குற எண்ணெய் நல்லெண்ணெய் அல்லது கடலை எண்ணெயாக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுருவோம். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு ஃபைனலாக இதில் மல்லி இலை சேர்த்துக்குவோம். மல்லி இலை சேர்த்து கலந்து விட்டுருவோம். மல்லி இலை சேர்த்து நல்லா கலந்துட்டோம் பாருங்கள். நமக்கு இப்போ அருமையான நல்ல டேஸ்டியான வெண்டைக்காய் புளிக்குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதை சுட சுட சாதத்தில் நம்ம போட்டு விரவி சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு சைடிஷ்ஷாக முட்டை வச்சுக்கலாம், உருளைக்கிழங்கு பொரியல் வச்சுக்கலாம், அப்பளம் வச்சுக்கலாம், வடகம் வச்சுக்கலாம், எது வேணாலும் வச்சுக்கலாம். நான் பண்ணியிருக்க இந்த வெண்டைக்காய் புளிக்குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இது போல் நல்லதொரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.